அப்ப இளைப்பாறுதல், இயேசுகிட்ட வந்துட்டேன், அவரை நம்புறேன், ஆனாலும் இன்னும் ஒரு இளைப்பாறுதல் இல்லையே அப்படின்னு சோர்ந்து போகிற மக்கள் உண்டு. ஆனா இயேசு என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய ஆத்மாவில் ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும். நுகம்னா என்னது இங்க இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரெண்டு இதை வந்து நுகம் அப்படின்னு சொல்லுவது. எங்க கிராமத்துல அதை நோக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. நுகம் ஒரு வண்டி உழும் பொழுதும் அல்லது ஒரு வண்டி இது மாதிரி பாரசத்தை இழுக்கும் போதும் ரெண்டு பக்கம் ரெண்டு மாடுகள் அந்த இது கழுத்துல வைக்கப்படும். அதான் நுகம். அது கழுத்துல வைக்கப்படும். அதுல மாட்டிட்டாங்கன்னா அந்த மாடு விலகி போக முடியாது. அப்போ ரெண்டு மாடு ஒரே மாதிரி போனாதான் ரொம்ப சுலபமா எவ்வளோ பாரம் ஏற்றினாலும் அந்த ரெண்டு மாடு இணைந்து போகும்போது கஷ்டமே தெரியாது, ஈஸியாக போய்கொண்டே இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, என் நுகத்தை, ஒண்ணுல இயேசு ஒண்ணுல நம்ம, நம்மளை அவரோடு கூட இணைத்து அந்த நுகத்தை நம்ம மேல ஏற்றுக்கொண்டு அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்கணும், இயேசுவும் நாமும். அப்படி நடந்தா எவ்வளவு பாரம் ஏற்றினாலும் பாரமா இருக்காது, லகுவா இருக்கும். அதைத்தான் இயேசு சொல்லுகிறார். அப்ப என் நுகத்தை உங்கள் மேல ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், உன் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்ப இயேசுவே, உம்மோடு கூட சேர்ந்து நான் நடக்கிறேன், வாழ்றேன், உம்மை கூட சேர்ந்து எல்லாத்தையும் நான் செய்கிறேன், உம்முடைய நுகத்தை என் கழுத்துல வைங்கன்னு சொல்லி உங்களுடைய கழுத்தை கொடுக்கணும்.